நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
நான் மட்டுமே ஏமாளி? நீங்க எல்லாரும் தான் ஏமாளி, எல்லாரும் தான் ஏமாளி. இது எல்லாத்துக்கும் காரணம் இவதான்.
டேய் போடா, இதுக்கு மேல உன் கை பட்டது அப்புறம் நடக்கிறதே வேற.
ஏமா நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டான்னு கதறி கதறி சொல்றேன். அது என்னன்னு கேட்கறதுக்கு யாருக்கும் தோணல. இல்ல என்ன அடக்க மட்டும் ஓடி வரீங்க?
என்னடா நடந்துச்சு? ஏன் இப்படி கோவப்படுற? கொஞ்சம் நிதானமா சொல்லு. பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இங்க எதுவுமே கிடையாது.
எப்படிப்பா நிதானமாவா? ஆ, நிதானம் என்னால முடியலப்பா. என்ன என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம நின்னுட்டு இருக்கேன். இதுல நிதானத்தை எங்க போய் படுத்துட்டு வருது?
டேய் ஸ்வேதா, என்னம்மா ரெண்டு பேரும் சொல்லலன்னா என்னன்னு புரியும்? என்னன்னு சொல்லு, ஏதாவது சொல்லு.
அவகிட்ட ஒரு வார்த்தையாவது பதிலா வாங்கிருங்க பாப்போம். அவ வாயவே திறக்க மாட்டாமா? ஏன்னா சொல்ல வேண்டிய மொத்த பொய்யும் சொல்லி முடிச்சிட்டா.
போதும் மாப்ள, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. என்ன நடந்ததுன்னு எதுவுமே சொல்லாம எங்க கண்ணு முன்னாடியே இந்த அளவுக்கு நீங்க கேவலப்படுத்துறது ரொம்ப தப்பு. அவ கொலை கூட செஞ்சிருக்கட்டுமே, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
கொலையா? கொலையை விட எது பெரிய பாவம்னு தெரியுமா மாமா? நம்பிக்கை துரோகம் மாமா. நம்மள முழுசா நம்புறவங்களுக்கு நம்ம செய்யற துரோகம் தான் கொலையை விட பெரிய பாவம்.
டேய், அப்படி அவ என்னதான் செஞ்சா சொல்லி தொலையேன்.
சந்துரு, நீ பாட்டுக்கு அடிக்கிட்டே போவாத. என்ன விஷயம் சொல்லு, அப்பதான் எங்களுக்கு புரியும். என்னடாச்சு, என்னப்பா?
ஐயோ ஐயோ சந்துரு, டேய் என்ன நடக்குதுடா? என்னாச்சு உனக்கு? என்னம்மா ஸ்வேதா இது? நீயாவது சொல்லுமா.
ஐயோ, நீங்க செஞ்ச பிரார்த்தனை, நான் கண்ட கனவு, நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசுல வந்து போன கற்பனை எல்லாத்துக்கும் மொத்தமா நெருப்பு வச்சு கொளுத்திட்டாமா அவன்.
குழந்தை குழந்தைன்னு உசுர விட்டனே, ஐயோ அவ வயித்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லம்மா.
தயவு செஞ்சு உன் வயித்துல வளர்ற என் குழந்தைய கலைச்சிடாத, ப்ளீஸ்.
எனக்காக, நமக்காக, நம்மளை ஏமாத்துறதுக்காக வேற ஒருத்தி வயித்துல இந்த வீட்டோட வாரிச ரொம்ப ரொம்ப அக்கறை வாத்திட்டு இருக்காமா அவ. அந்த உண்மையை நான் இன்னைக்கு தாமா கண்டுபிடிச்சேன்.
என்ன இதெல்லாம்?
இப்ப சொல்லுங்கம்மா, நான் கொடுமைக்காரனா இல்ல ஏமாளியா?
இல்ல சந்துரு, இல்ல, நீ மட்டும் ஏமாளி இல்ல. நீ சொன்ன மாதிரியே நாம எல்லாருமே ஏமாளியாதான் இருந்திருக்கோம். குழந்தை பொறக்கவே பொறக்காதுன்னு அப்பவே சொல்லியிருந்தா எல்லாரும் கொஞ்ச நேரம் இல்ல கொஞ்ச நாளோ சங்கடப்பட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்க்க ஆரம்பிச்சிருப்போம்ல. முழுசா நம்பிக்கைய வச்சு வளருமான்னு பாத்துக்கிட்டு இருந்த நேரத்துல கொதிக்கிற தண்ணிய மொத்தமா தரையில கொட்டி விட்ட மாதிரி இருக்கு. போச்சு.
என்ன சம்மந்தி இது? உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுதானே நடந்திருக்கு. ஒரு வார்த்தை என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு தெரிஞ்சா ஸ்வேதாவை நாங்க என்ன வெறுத்து ஒதுக்கிடவா போறோம்? என்ன சம்பந்தி இதெல்லாம்?
அம்மா, அப்ப வெறுத்திருப்போமாங்கிறது இப்ப முக்கியம் இல்ல. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் இவளுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
சந்துரு,
சந்துரு,
எங்க அப்பா அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இனிமே இவளுக்கும் எனக்கும் ஒட்டு உறவே கிடையாது.
ஐயோ.
டேய் டேய் சந்துரு, வேணாம் சந்துரு, அவசரப்பட்டு முடிவெடுக்காதடா. நாம பேசலாம், எல்லாத்துக்கும் ஒரு நியாயமான காரணம் இருக்கும்டா, புரிஞ்சுக்கோ. கொஞ்ச நேரம் அமைதியாயிரு.
உங்க அம்மா சொல்றதும் சரிதான். அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துறாத. தைரியமா இருக்கணும், நிதானமா யோசி.
அப்பா, இது உடம்புல ஏற்பட்ட காயம் இல்லப்பா, நெஞ்சுக்குள்ள கிழிஞ்சு ரணமா மாறி இருக்கிற காயம்பா. என்னால என் முடிவை மாத்திக்க முடியாது.
மாப்பிள்ளை எடுத்த முடிவு சரியா தப்பான்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு இது நேரம் இல்ல. நாங்க எங்க பொண்ண எங்களோடவே கூட்டிட்டு போறோம்.
ஐயோ அண்ணே, என்னண்ணே இது?
வாமா.
ஐயோ, என்னங்க?
உங்களை கையை நீட்டி அடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. இவளுக்கு தான் அறிவு கெட்டு போச்சு, உனக்கு எங்கடி போச்சு புத்தி? ஆ?
இங்க இங்க பாருங்க, என்னால குழந்தை பெத்துக்க முடியாதுமான்னு அவ அழுதுகிட்டு வந்து நிக்கிறப்போ நான் பெத்த மனசு தாங்கலங்க.
உடனே அம்மாவும் மாலும் சேர்ந்து சதி திட்டம் தீட்டிட்டீங்க.
அப்படி நான் உண்மையை சொல்லியிருந்தா அந்த வீட்ல எல்லாருமே என்ன கேவலமா பாத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் மரியாதையா என்னால நடமாடி இருக்க முடியுமா?
இப்ப மட்டும் என்னாச்சு? ஆ? இனிமே அங்க எல்லாரும் உன்னை பெருமையா பாப்பாங்களா? இல்ல நீ அங்க போய் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
மாட்டி போன்னு யாரு கண்டா? 10 மாசம் கஷ்டப்பட்டு குழந்தைய மட்டும் ஒப்படைச்சிட்டா போதும், அப்புறம் காலத்துக்கும் என் பொண்ணு அந்த வீட்ல மகாராணியா இருப்பான்னு நினைச்சுதான் செஞ்சோம்.
வாய மூடு. 10 மாசம் நடிச்சு எப்படி எல்லாத்தையும் ஏமாத்த முடியும்? கூடவே இருக்கிற மாப்பிள்ளைக்கு இவ புள்ள தாச்சியா இல்லையான்னு தெரிஞ்சிடாதே.
அப்பா, ஒரு பொண்ணு தாய் ஆகணும்பா. அப்பதான் அவ வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். பொண்ணா பிறந்ததுக்கு ஒரு முழுமை கிடைக்கும். இதுதானே காலாகாலமா இந்த சமுதாயத்துல இருக்கு. நான் ஒருத்தியா இந்த சமுதாயத்துல மல்லு கட்ட முடியுமா? அதனாலதான் ஏமாத்துறத தவிர எனக்கு வேற வழி தெரியலப்பா.
நீ சமுதாயத்தை ஏமாத்தல, அந்த வீட்டுல இருக்கிறவங்களையும் ஏமாத்தல, உங்களை நீங்களே ஏமாத்திருக்கீங்க. அத புரிஞ்சுக்கோங்க.
சரிங்க, எங்க இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
இந்த விஷயத்த நான் மாப்பிள்ளை கிட்ட போய் உடனே சொல்லியிருப்பேன். ராஜாராம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். தங்கச்சி அம்மாவும் தங்கமானவங்க தான். இத சொல்லியிருந்தா 10 நாளோ ஒரு மாசமோ துக்கத்தோட முடிஞ்சிருக்கும்.
நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்குப்பா. ஆனா அவ்வளோ ஈஸியா இந்த விஷயத்த யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. சந்துரு பாத்தீங்களா, என் மேல உசிரியே வச்சிருக்கான் அப்படி இப்படின்லாம் சொன்னான். ஆனா இப்போ என்னால குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு தெரிஞ்ச ஒரே நிமிஷத்துல ஆளே அடியோட மாறிட்டான்ப்பா. என்ன அடிச்சே விரட்டிட்டான்.